அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு எதிரான இரண்டு தேர்தல் முறைகேடுகள் தொடர்பான வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் தற்பொழுது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார், விவரங்கள் என்ன?
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதியில போட்டியிட்ட ராஜகண்ணப்பன் விதிமுறைகளை மீறி பிரச்சாரத்தில் ஈடுபட்டதா பெருநாளி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதே போல தேர்தலில் போது வாக்காளர்கள் பணம் விநியோகம் செய்ததாக கமுதி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இந்த இரண்டு வழக்குகளை ரத்து செய்யக்கோரி ராஜகண்ணப்பன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்குகள் வந்து நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் முன்பு நடைபெற்றது. அப்போது ராஜகண்ணப்பன் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டதில் வந்து இந்த வழக்குக்கு தனக்கு தொடர்பு இல்லை என்றும் அரசியல் உள்நோக்கத்தோடு தொடரப்பட்ட வழக்குகள் என்றும் இந்த வழக்குகள் எல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று வாதிடப்பட்டது. இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் வந்து அமைச்சர் ராஜகண்ணப்பன் மீதான இரண்டு வழக்குகளை ரத்து செய்து வந்து இன்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.